அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. ஒரு ஃபோர் டேஸுக்கு அப்புறமா மீண்டும் வந்து மீட் பண்ணுறோம். குடும்பத்தில் ஒரு நெருங்கிய உறவினர் வந்து மறைஞ்சதன் காரணமாக பேச முடியல. ஸோ இலங்கையில் என்ன நடந்துச்சு அப்படின்றது பேசி ரொம்ப நாள் ஆச்சுல்ல. அப்பா என்னப்பா இவ்வளோ எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் இன்னைக்கு நம்ம நாட்டில் நடந்த ஒரு தலைப்பு செய்தியை வாசிச்ச உடனே கண்டிப்பா இது நம்ம நாட்டில தான் நடந்துச்சா, இல்லைன்னா இந்த செய்திகள் இந்தியா செய்திகளா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படத்தக்க வைக்கிற அளவுக்கு திரும்ப திரும்ப போய் சர்ச் பண்ணி ஆமாப்பா நம்ம நாட்டில தான் வவுனியால தான் நடந்திருக்கு, வவுனியா புளியங்குளத்தை தான் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்பவே ஆச்சரியம் அடையக்கூடிய வகையில இந்த காலகட்டத்துல கொலைகளும் கொள்ளைகளும் கற்பழிப்புகளும் விபத்துகளும் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பான செய்திகள் நம்மளை சூழ்ந்துட்டு இருக்கு. மரணங்கள் அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக போயிட்டு இருக்கு. விபத்துகள் அப்படிங்கிறது நம்மை கடந்து அசுர வேகத்துல போயிட்டு இருக்கு. எதுக்கும் நம்ம நின்று நிதானிச்சு யோசிச்சு ஃபீல் பண்றதுக்கு டைம் இல்லாத அளவுக்கு மனிதனுடைய வாழ்க்கை வந்து பிஸி ஆயிட்டு அப்படின்னு தான் சொல்லலாம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு வவுனியா புளியங்குளத்துல கணவனுக்கு வந்து முப்பத்தி நான்கு வயது, மனைவிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயது. மனைவி வந்து பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அவங்க பிரைமரி ஸ்கூல் ஒன்றில் வந்து டீச்சராக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. நெய்னாமடுல வவுனியால ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு. இவங்க வந்து இன்னைக்கு இன்னைக்கு இல்லை, இது நேற்று நடந்திருக்கு. கோயிலுக்கெல்லாம் கூட்டு போயிருக்காரு. நல்லா இருந்த ஒரு ஜோடு, பெரிய வயசுல நான் சொன்ன மாதிரி தான். இன்னைக்கு அதிகாலையில் வவுனியா புளியங்குளம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஸ்கூட்டியில் ஒருத்தர் வந்திருக்காரு. கையில் பொலித்தீன் பேக் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. பொலித்தீன் பேக் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு பெண்ணினுடைய தலை இருந்திருக்கு. ஆச்சரியமா இருக்கு போலீஸ்காரர்களுக்கு, காவல்துறையினருக்கு. என்னப்பா என்னது என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது, இது என்னுடைய மனைவி தான், நான் தான் வந்து கொன்னேன். உடம்ப வந்து அவர் சொல்லியிருக்காரு ஒரு வேறொரு ஏரியாவில் நொச்சிக்குளம் பகுதியில் இருந்ததா வந்து சொல்லியிருக்காரு. வேறொரு ஏரியா காட்டில் வந்து வவுனியாக்குள்ள உள்ள இன்னொரு ஏரியா காட்டில் வந்து மனைவியினுடைய தலையை துண்டித்து தலையை எடுத்துட்டு வந்து உடம்பு அங்கேயே போட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னதான் பிரச்சனை, நீ மனைவியினுடைய தலையை வந்து வெட்டி எடுத்து பேக்ல போட்டு வந்திருக்கியே, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும் பொழுதுதான், இது நான் சொல்லலை, ச ஊடகங்கள்ல இருந்து செய்ய எடுத்த செய்திகள். இது ஒரு பெண் மீது நம்ம பார்க்காம வந்து பழிய போடக்கூடாது. ஆனால் செய்திகள் இப்படிதான் வந்திருக்கு. அதனால அந்த பெண்ணுடைய முகத்தை வந்து மறைச்சே போடுறேன். ஆயிரமாக இருந்தாலும் அவங்க ஒரு பெண், அவங்க கர்ப்பிணியாக வேற இருந்திருக்காங்க. பெண்ணுக்கும், அதாவது தன்னுடைய மனைவிக்கும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஒருத்தருக்கும் வந்து தகாத உறவு இருந்தது. இந்த உறவு இருந்ததன் காரணமாக தனக்கு பல அன்னவுன் கால்ஸ் வந்துச்சு. ஒரே கால் பண்ணி இந்த பாரு உன்னுடைய மனைவி வந்து இந்த ஸ்டூடெண்டோட அங்கே போனா இங்கே போனா அப்படி இருக்கு இப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கால்ஸ் வந்ததன் காரணமாக நான் ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி போட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதுக்காக மனைவி மீது சந்தேகம் கிடையாது. மனைவி மீது வந்து அவதூறுகள் வந்து இவருடைய ஃபோன் கால்ஸுக்கு வர்றதுனால இந்த ரேஞ்சுக்கு இறங்கி மனைவியை கொல்ற அளவுக்கு நீ போவியா அப்படின்னு கேட்டா, பெண் மீது தவறு இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. கணவன் இருக்கும் பொழுது அதை தாண்டி இன்னொரு தகாத உறவு இன்னொரு ஆணுடன் வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது பெரிய பாவமான ஒரு செயல். இந்த செயலுக்குரிய தண்டனையை வந்து ஒண்ணு அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம், இல்லைன்னா அவன் வீட்டுல வந்து சொல்லியிருக்கலாம், இல்ல அவன் விட்டு பிரிஞ்சு நீ ஒரு நல்ல வாழ்க்கையை தேடிட்டு நீ போயிருக்கலாம், உன்னுடைய லைஃபாச்சும் வந்து நல்லா இருந்திருக்கும். கடைசியில மனைவி ஒரு ஆசிரியை, யோசிச்சு பாருங்க, அவங்க ஒரு ஆசிரியா இருந்திருக்காங்க. ஒரு ஒரு நல்ல குடும்பம், ஒரு படித்த குடும்பம், ஒரு சமூகத்துல ஒரு நல்ல லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைல இது பெரிய பிரச்சனை, தகராறு பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக மாற்றிவிட்டு தலையை துண்டித்து எடுக்கிற அளவுக்கு ஒரு கணவன் வந்து போயிருக்கான்னா, நிறைய பேர் சோசியல் மீடியாவில் இன்னைக்கு இந்த செய்திக்கு வந்து நல்ல விஷயம் பண்ணீங்க, நல்ல தண்டனை கொடுத்தீங்க, இதுதான் சரியான தண்டனை, இதுதான் சரியான தீர்வு, ஒரு கணவன்னா இப்படிதான் இருக்கணும், கட்டின கணவனுக்கு துரோகம் செஞ்சா மனைவி துரோகம் செஞ்சா இப்படியான ஒரு தண்டனை கொடுக்கறதுனால ஏகப்பட்ட பெண்கள் வந்து திருந்துவாங்க இதை பார்த்து அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் அந்த பையனுக்கு சார்பாகவும் வந்து கிடைச்சிட்டு இருக்கு, எகெயின்ஸ்டாகவும் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஆனா இந்த சம்பவம் வந்து வவுனியா புளியங்குளத்துல நடந்ததா அப்படின்னு கேட்டாக்கா ரொம்ப ஆச்சரியப்பட வைக்குது. நம்ம நாட்டுல பொதுவாக இந்தியாவுல நார்த் சைட்ல இந்த மாதிரியான துண்டிச்சு தலையை எடுத்துட்டு போறது, காலை வெட்டி பேக்ல போட்டு போறது, இல்லைன்னா இங்க கால் ஒரு இடத்துல, கை ஒரு இடத்துல, கிட்னி ஒரு இடத்துல, ஹார்ட் ஒரு இடத்துல புதைச்சி வைக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து வடக்கன்ஸ் அதிகமாக செய்வாங்க, செய்திகள்லாம் நம்ம பார்ப்போம். ஆனா நம்ம நாட்டுல கொலைகள், இந்த மாதிரியான கொலைகள், டிப்ரெஷன், சண்டை, அதுக்கப்புறம் ஆத்திரம், மனைவி மீது கோபம், கணவன் மீது கோபம், அதை பேசி தீர்த்துக்க முடியாத சூழ்நிலை, இப்படியான சந்தர்ப்பங்கள் வந்து வரும்பொழுது ஃப்ராக்ஷன் ஆஃப் ஒரு கொஞ்ச நேரம் இல்லை உயிரே வந்து போற அளவுக்கு வந்து வாழ்க்கை இப்போ மாறி போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த கேஸ் வந்து மேலும் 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 என்ன நடந்துச்சு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறத புளியங்குளம் போலீசார் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த சின்ன பூவரசங்குளம் ஏரியா பக்கத்துல தான் இந்த பொடியை வந்து போட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு கதை வந்து இருக்கு. நான் காணொலியை வந்து காமிக்கிறேன் பாருங்க. எப்படிதான் அந்த மனுஷனுக்கு வந்து தைரியம் வந்ததோ மனைவியினுடைய தலை. எனக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்விதாங்க கேட்க தோணுது. வாழ்ந்துட்டு இருந்த மனைவி, தன்னுடைய குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிற மனைவி, நீ வெட்டிட்ட, அது எப்படி தலையை எடுத்துட்டு நீ அவ்வளவு தூரம் வந்து நான் தான் கொன்னேன்னு சொல்லிட்டு ஓகே இதை செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு அவரா வந்து சரணடைகிறது வேற, எப்படி மனசு வந்திருக்கும் வாழ்ந்த மனைவி கிட்ட வந்து இப்படி வந்து தன்னுடைய அந்த ஆணாதிக்கம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான சில சில செகண்ட்களையும் வந்து போறதுனால இன்னைக்கு ரெண்டு பேருடைய வாழ்க்கை இல்லாம போற அளவுக்கு சில இடங்கள்ல ஆணாதிக்கம் வந்து ஆஹ் மூங்கில் மரங்கள் மாதிரி வளர்ந்து போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரிதான் வடக்கு பக்கத்துல முல்லைத்தீவு பக்கத்துலேயே ஒரு சம்பவம் நடந்திருந்தது முதலாம் தேதி. நான் செய்திகள் வந்து சொல்லிட்டு இருக்கும் பொழுது பட்டாசு சத்தங்கள் வெளியிருந்து கேட்டுட்டு இருக்கேன், அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கலாம். அண்ட் இந்த காணொலியை வந்து நானா வீட்டில் இருக்கல, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா தூரம் போயிருந்தேன்னு சொல்லிட்டு, இந்த காணொலியை பார்க்கும் பொழுது யாராச்சும் இந்த பொண்ணுங்களை வந்து காப்பாத்திர மாட்டாங்களா, யாராச்சும் வந்துட மாட்டாங்களா, ஐயோ என்னடா இது இப்படிங்கிற மாதிரி நமக்கே பதபதைக்குது. அப்படி இருந்துச்சு ஒரு காணொலி. உங்க எல்லாருக்கும் தெரியும், முல்லைத்தீவு குமிழ முனையில இருக்கக்கூடிய ஆலய கேணியில வந்து விழுந்து உயிரிழந்த ரெண்டு மாணவிகள் குமிழமுனை கொட்டு கிணற்று பிள்ளையார் ஆலய கேணிக்கு வந்து மூன்று மாணவிகள் வந்து ஜூன் முதலாம் தேதி போறாங்க. போயிட்டு அப்படியே அதுல இருந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் இறங்குங்க, நான் உங்களை செல்ஃபி எடுக்கிறேன், இல்லைன்னா உங்களை புகைப்படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அதுல கருப்பு ஆடை அணிந்த பெண்மணி என்ன பண்றாங்கன்னா, பெண்மணியில பதினஞ்சு வயசு சிறுமிகள் இவங்கெல்லாம் இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் கீழே இறக்குறாங்க. ஆலய கேணி இருக்கு இல்லையா, அந்த அந்த தடாகம், அந்த தடாகத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இறங்கினோடனே அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் வந்து அப்பா கத்தின சத்தம் இருக்கு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அப்படியே பதிவாகி இருந்தது. இந்த மூன்றாவது பிள்ளை புகைப்படம் எடுத்த பிள்ளை இவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்ற போகும்போது இந்த பிள்ளையால கூட முடியல. அதுக்கப்புறம் கத்தி கூச்சலிட்டு ஒரு மாதிரி அந்த ஏரியா இளைஞர்கள் எல்லாம் வந்து கூட்டு வந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்ட போது ரெண்டு பேரும் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதுல ஒரு மாணவியினுடைய இறுதி ஊர்வலம் வந்து இன்னைக்கு நடந்து இருந்தது. அந்த பெ அந்த பிள்ளையினுடைய பெயர் சச்சரூபநாதன் ரஸ்மிலா அப்படிங்கிற அந்த மாணவி இன்னைக்கு அவங்களுடைய அந்த இறுதி ஊர்வலத்துல பல பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாமே கலந்துக்கிட்டு இருந்தாங்க. இதுல இந்த விடயம் தொடர்பாக என்கிட்ட ரெண்டு கேள்விகள் இருக்குங்க. அந்த கேணியையே இவ்வளோ ஆழமா கட்டி வச்சிருக்கீங்க. ஒரு சின்ன பசங்க பாருங்க, அஞ்சு அஞ்சு அடி சரி இருப்பாங்கல்ல, அது அதுக்கு மேல போனா வந்து ஆஹ் அவங்க மூழ்கிடுவாங்கன்னு தெரியும். அதுல ஒரு ஒரு அந்த ஏரியாவுல அந்த கேணிக்கு பக்கத்துல ஒரு போர்டாச்சும் போட்டு வைக்கலாம் இல்லையா, இங்க வந்து ஆழம் அதிகமா இருக்கு, கவனமா இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ரெண்டு மாணவிகள் வந்து அதுல வந்து அந்த மூழ்கி எப்படி அந்த உயிர் போயிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்தவித முன்னெச்சரிக்கையும் இல்லாத ஒரு இடம். தற்காலிகமாக போயிட்டு சும்மா நின்று எடுக்கலாம்னு சொல்லிட்டு டக்குன்னு காலை வச்சிருக்காங்க, கீழே போய் எத்தனை அடி ஆழமாக இருக்கும் அந்த கேணி. இப்போ இதுக்கப்புறமாச்சும் அந்த ஆலய நிர்வாகத்தினர் என்ன பண்ணணும்னா, இதுல ஆழமா இருக்கு. பொதுவாக இந்த பேருவளையில இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அப்ரார் கூட, இலங்கையினுடைய முதல் பள்ளி வாசல்ல கூட முன்னுக்கு ஒரு பெரிய தடாகம் இருக்கு, அதுல எல்லாரும் இறங்கி குளிப்பாங்க. ஒரு சில பள்ளி வாயில்கள்ல பெரிய பெரிய ஆழமான தடாகங்கள் இருக்கு. ஆனால் இதே மாதிரி ஏனைய கோயில்கள், இப்ப கோயில்கள்ல கூட இருக்கு. நம்ம இப்ப பார்த்த மாதிரி குமிழமுலை கோயில்ல கூட இருக்கு. ஆனா அது எவ்வளவு ஆழம் அப்படிங்கறத அதுல குறிச்சு வச்சு விடுங்க. சின்னவங்க போய் இறங்கி ஏதாச்சும் ஒண்ணு ஆயிருச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு சம்பவங்களும் வந்து மனதை உருக்கக்கூடிய வகையில இருக்கு. இது முந்த நாள் நடந்தது. ஆனா அந்த ரஸ்மிலா அப்படிங்கிற மாணவியினுடைய மாணவியினுடைய இறுதி ஊர்வலம் இன்னைக்கு நடந்தது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எவ்வளவு மாணவிகள், சின்னவங்க சின்னவங்க பத்தாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கக்கூடிய பசங்க. அந்த மத்த மாணவி, உயிரிழந்த மாணவி சஜிதரன் கிருஷிகா அப்படிங்கிற மாணவி. அதோட இலங்கையினுடைய மின்சார சபையின் தலைவராக இருந்த டிஜிடி சியம்பலாபிட்டிய தன்னோட பதவியை ராஜினாமா செஞ்சதை தொடர்ந்து புதிய தலைவராக, மின்சார சபையினுடைய புதிய தலைவராக கேடிஎம்யூ ஹேமபால நியமிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து இன்னைக்கு வெளியாகி இருக்கு. நம்ம நாட்டுல இது வரைக்குமே இந்த ஐந்து மாத முடிவு, அதாவது மே மாதம் இறுதி பகுதி வரைக்குமே நம்ம நாட்டுல வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வந்து சொல்லியிருக்காங்க. மே மாதத்துல மாத்திரம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சுற்றுலா பயணிகள் வந்து நம்ம நாட்டுக்கு வந்திருக்காங்க. அதிகமாக வந்து இந்தியர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. அதோட யூகே, ரஷ்யா, ஜெர்மனி போன்ற நாடுகள்ல இருந்தும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. இதுவரையான காலப்பாதையில பத்து லட்சம் பேர் வந்தது அப்படிங்கிறது பெரிய விஷயம் தான் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புறேன். அதோட முன்னாள் ஊடகத்துறை, முன்னாள் சுகாதாரத்துறை, முன்னாள் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல் அவர்களுக்கு இன்னைக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கு. அவருடைய மகனுக்கும் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதுக்கு கெஹலிய ரம்புக்வெல் அவர்களை பிடிச்சி உள்ள போட்டிருந்தாங்க இவ்வளவு நாள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில கெஹலிய ஊடகம், சுகாதாரம், சுற்றுலாத்துறை அமைச்சராக செயல்பட்ட போது பதினஞ்சு பேரை பே அதாவது வந்து ஒரு வேலைக்கு வச்சிருக்காரு, பணியமர்த்தி இருக்காரு. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம், கொடுப்பனவுகள் எல்லாமே வந்து இவருடைய தனிப்பட்ட கணக்குல போட்டதுனால அவர் மேல கேஸ் இருக்கு. அவங்களுடைய சம்பளம் எல்லாம் எடுத்து இவர் செலவு பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் மேல கேஸ் போச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகள் மற்றும் தலா ஐம்பதாயிரம் பெறுமதியான ரொக்க பிணைகளையும் வந்து இவங்க ரெண்டு பேரும், அதாவது தந்தை மகனும் வந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க வெளியே வர யாரு திரும்ப உள்ள போக போறாங்கன்னு தெரியாது. ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் பௌசி அவர்களுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் அவர்கள் வந்து சிறையில் இருந்துட்டு இருக்கும்போது அவருடைய அலுவலகத்தை வந்து சர்ச் பண்ணியிருக்காங்க. அவருடைய அலுவலகத்தை தொடர்ந்து வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா ஆயுதங்கள், அது தோட்டாக்கள், அது இது எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இப்போதைக்கு வந்து விடுற மாதிரி கிடையாது. அதோட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நான் இன்னைக்கு பார்த்தேன். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா மதுபான வரி சட்டத்தை மீறி புதிய மதுபான உரிமைகளை வழங்கி நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் மீது முன்னாள் நிதியமைச்சர் அப்படிங்கிற வகையில தாக்கல் செய்த ரெண்டு மனுக்களை விசாரணை செய்ய தயார் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் முடிவு செஞ்சிருக்கு. அதாவது லாஸ்ட் இயர் ஜனாதிபதி தேர்தல் இப்பதான் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட டேட் ஜூலை இருபத்தி ஆறுல இருந்து ஜனாதிபதி தேர்தல் நடந்துச்சு இல்லையா, செப்டம்பர் இருபத்தி ஒன்று, இந்த ரெண்டு மாத ரெண்டு மாத காலப்பாதிக்குள்ள வந்து கலால் சட்டத்தின் விதிகளை மீறி என்ன நடந்துச்சுன்னா பல மதுபான சாலை உரிமங்களை வந்து வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது பிரதிவாதிகள் மேல வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதுல யார் யார் இருக்காங்கன்னா முன்னாள் ஜனாதிபதி ரணில் அவர்கள், கலால் ஆணையாளர் எம் ஏ குணசிறி அவர்கள், மேலதிக கலால் ஆணையாளர், துணை ஆணையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிதி அமைச்சின் செயலாளர்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒன்பது பேரை பிரதிவாதிகளாக வச்சு இதை வந்து விசாரணைக்கு எடுங்க, இவங்க தான் அந்த பார் லைசன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்றது தான் இப்போ விசாரணைக்கு எடுக்க சொல்லியிருக்கு. ஆனால் அந்த பார் லைசன்ஸ் வாங்கினவங்க யாருன்னு தான் தெரியல. அதை நீங்கள் வந்து வெளியிட்டீங்க அப்படின்னாக்கா எங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்கும், இவர் எடுத்தாரா அவர் எடுத்தாரான்னு சொல்லிட்டு. ஜனாதிபதி தேர்தல் டைம்ல நிறைய பேருக்கு கையூட்டாக பார் லைசன்ஸை கொடுத்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் அவர்கள் வந்து தனக்குள்ள தன் கைக்குள்ள வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தானே கதை. சரி கொடுத்தீங்க, ஓகே, கேஸை போட்டீங்க, வாங்கினவங்களுடைய லிஸ்ட்டையும் வெளியிடுங்க அப்படிங்கிறதான் நாங்க வந்து கேட்கிற கேள்வியாக இருக்கு. அதோட வந்து இன்னைக்கு நாடாளுமன்ற அமர்வுகளும் நடந்திருந்தது. நான் இந்த செய்தியில வந்து இவ்வளவுதான் எடுத்துட்டு வந்திருக்கேன். மேலதிக செய்திகள், மீதி செய்திகள் எல்லாமே அடுத்த காணொலியில நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Good night.